சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்பு கூறுவது இது வந்து அவருக்கு அழகா?
byte news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் ஐயா வழக்கறிஞர் குமாரதேவன் ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கால நீதிமன்ற பணிகள் என்ன, அப்படி அவசரமான வழக்குகள்லாம் விசாரிக்க வேண்டியதுனா சில கட்டுப்பாடுகள் எதனா விதிக்கப்பட்டிருக்குங்களா ஐயா?
ஆமாம், விடுமுறை காலம் என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்து பரவலாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு மரபாக இருக்கிறது. அந்த காலத்திலே வெள்ளைக்கார நீதிபதிகள் இருந்ததால் இங்கே இருக்கக்கூடிய வெயில் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்கின்ற காரணத்தினாலே அவர்கள் கோடை வாச ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு மாதம் விடுமுறை, இங்கே இருப்பவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆயுத பூஜைக்காக ஒரு பத்து நாள் விடுமுறை. அவர்கள் பெரும்பாலும் வெள்ளையர்கள் கிறிஸ்தவர்கள் என்கின்ற காரணத்தில் அவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்காக ஒரு பத்து நாட்கள் விடுமுறை என்று அதை வரையறைப்படுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே இருக்கிறது. அதே போல் அந்த நேரங்களில் உயர்நீதிமன்றங்கள் அல்லது கீழமை நீதிமன்றங்களிலே இருக்கக்கூடிய சில ரிப்பேர் ஒர்க்ஸ் அதெல்லாம் செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த விடுமுறை காலத்தை இன்று வரை பயன்படுத்தி வருகிறார்கள். பல ஆண்டுகளாக தேங்கி கிடக்கக்கூடிய சில ஃபைல்கள் அதெல்லாம் ரொம்ப பழசாகி சில்லரிச்சு போயிருக்கும். அதையெல்லாம் சரி பண்ணி ஒயிட் வாஷ்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வரத்துக்கு இது வந்து ரொம்ப சரியான ஒரு காலகட்டமாக இருக்கும் என்பதற்காகத்தான் கொண்டு வந்தாங்க. அந்த நேரங்களில் ரொம்ப அவசரமான வழக்குகள் என்று பார்க்கும்போது இப்போ ஜாமீன் கேட்பது, சிறையில் இருப்பவர்கள், அது வந்து ரொம்ப முக்கியமானது. முன்ஜாமீன் கேட்பது, தங்களுடைய வீடுகள் இடிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது, அப்போ இடிக்கக்கூடாது, இடிப்பதற்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, அதை தடை பண்ணுங்க என்று கேட்பது. அதுக்கு பிறகு அவசரமாக வந்து தன் மேலே வந்து பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க, இந்த பிடிவாரண்டை ரத்து செய்வதற்கு நான் வந்து போட்டேன், அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க, ஆக பிடிவாரண்டை ரத்து செய்வதற்கு மீண்டும் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்வது. அப்புறம் சில அப்பீல் வழக்குகள் என்று போன்றவை மிக முக்கியமானதாக கருதி அதற்கென்று ஒரு வெக்கேஷன் ஆஃபீஸர் ஒருத்தரை போட்டு, விடுமுறை கால அதிகாரி ஒருவரை போட்டு அவர் வந்து பார்ப்பார், இந்த வழக்கில் உண்மை உண்மையாலுமே அவசரமாக இருக்கிறதா என்று பார்த்து அதை அதை ஒட்டி அவர் அந்த வாரத்திலே போடப்பட்டிருக்கூடிய நீதிபதியிடம் கேட்பார், ஐயா எந்தெந்த மாதிரியான வழக்கெல்லாம் சீக்கிரமாக அனுப்பணும்னு சொல்லும்போது இந்த நீதிபதிகள் ஒரு சிலவற்றை சொல்லுவாங்க, இந்த மாதிரி வழக்கெல்லாம் பரவாயில்ல எடுத்து முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவுகளை ஏற்று சில வழக்குகளை பட்டியலிலே சேர்ப்பார்கள். ஆனால் நீங்கள் எங்கு வருகிறீர்கள் என்பது வந்து எனக்கு புரிகிறது.
இரண்டு நாட்களுக்கு முன்பு, நேற்றைக்கு முந்தைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவு போட்டார்கள். அந்த உத்தரவு இப்படி நடைமுறையாக வந்ததா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அது நடைமுறையாக வந்ததாக எனக்கு தெரியவில்லை, எந்த வழக்கறிஞருக்கும் அது தெரியவில்லை. என்று சொன்னால், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு வக்கீல், அதுவும் பிஜேபி வக்கீல், மதுரைக்கு செல்வதை விட்டு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு, அதுவும் ஏப்ரல் மாதமெல்லாம் முடிந்துவிட்டு முதல் வாரம் முடிந்து முதல் வார விடுமுறை கால அமர்வு முடிந்து இரண்டாவது விடுமுறை கால அமர்விலே ஒரு குறிப்பிட்ட நீதிபதியிடம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு வழக்கை எடுத்துக்கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அது சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் நிறைய பேர் நேற்றுலேருந்து சொல்லியிருக்காங்க, நேற்று முந்தானத்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அவசரம் வேண்டியதில்லை என்று சொல்கிறார்கள். இப்போ இதில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கவர்னருடைய உத்தரவுக்கு பிறகு வைஸ் சான்சலராக யாரை போடுவதுன்னா கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு யூனிவர்சிட்டிகளை சொல்லி, அந்த யூனிவர்சிட்டியுடைய பேரையெல்லாம் சொல்லி, அதில் வந்து கிட்ட பதினெட்டு யூனிவர்சிட்டிகளை சொல்லி அந்த யூனிவர்சிட்டியுடைய வழக்கு அந்த ஆக்டை வந்து முழுசாக மாற்றப் போகிறார்கள், மாற்றியிருக்கிறார்கள், அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க என்று சொல்லியிருக்காங்க. இந்த பதினெட்டு யூனிவர்சிட்டிகளை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த பதினேழு பதினெட்டு யூனிவர்சிட்டிகளுடைய வைஸ் சான்சலர் அதாவது அந்த பொறுப்பு அவர்களை வந்து பார்ட்டியை சேர்க்கணும். அவர்களை தரப்பினராக சேர்த்துத்தான் ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. நான் வழக்கை போடுகிறேன், அதை விசாரிக்க அதை ஒத்துக்கொண்டு கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த அதிகாரி இது எந்த வகையில் வந்து அனுமதித்தார், அப்படி என்ன அவசரம் இந்த வழக்கில் இருக்கிறது என்பது வந்து இன்று வரைக்கும் இல்லை. எனக்கு தெரிந்தவரை எனக்கு முப்பது வருடங்களுக்கு மேல் மேல் அனுபவம் இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில். அது விடுமுறை கால நீதிமன்றங்களிலே ஆஜராகி அந்த அடிப்படையிலே நான் சொல்லுகின்றேன். எனக்கு தெரிந்தவரை சட்டம் பிரிவுகள் அல்லது சட்டம் இவற்றை சேலஞ்ச் செய்து அதை வந்து செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கினை தொடுத்ததாக எனக்கு தெரிந்த வரைக்கும் ஞாபகம் இல்லை, இல்லை நினைவில்லை, இல்லை எனக்கு தெரிந்தவரைக்கும் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அப்படி இந்த வழக்கிலே என்ன அவசரம் இருக்கிறது என்பதை இவர்கள் வந்து சொல்ல சொல்லவில்லை. ஆனால் மிக அவசரமாக முதல் வாரத்திலே கேட்கிறார்கள். அப்போது அட்வொகேட் ஜெனரல் கேட்குறார், எங்களுக்கு டைம் வேணும், ஃபோர் வீக்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. நான்கு வாரம் என்பது சாதாரணமாக கேட்க கொடுக்கக்கூடிய கால அவகாசம் தான். அந்த கால அவகாசத்தை எல்லாம் விட்டுவிட்டு இல்லை இல்லை அடுத்த வாரமே நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ அடுத்த வாரமே பதில் சொல்லுகிற அளவுக்கு இவர்களுடைய அஃபிடவிட் வந்து குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு பக்கத்துக்கு இருக்கிறது. முப்பத்தி ஆறு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பத்திக்கும் பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகாரியை கலந்து ஆலோசிக்க வேண்டும், செக்ரட்டரியை கலந்து ஆலோசிக்க வேண்டும், அதே போல் லீகல் ஆஃபீஸர்லாம் கலந்து ஆலோசித்து அதெல்லாம் முடித்து அது ஒப்பீனியன் வாங்கி இது சரியாக இருக்குமாங்கிறதெல்லாம் சட்டப்படி பார்த்து அதற்காக இருக்கக்கூடிய அந்த வழக்குகளை எல்லாம் சேகரித்து வைத்து பார்த்து தான் ஒரு முடிவு செய்ய வேண்டும். அதனால் ஒரே வாரத்தில் விடிந்தால் கல்யாணம் பிடிடா பாக்குவத்தலை என்று சொல்வதைப் போல இன்றைக்கு கொடுக்குறேன், அடுத்த வாரமே நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு சொன்னால் அப்பொழுதும் கேட்கிறார்கள், இல்லை எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் சொல்கிறார், நான் சென் டெல்லியில் இருக்கிறேன், நான் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் நீதிபதிகள் வந்து அது கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு வந்து அந்த உத்தரவு வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த உத்தரவு இருபத்தி ஒன்பது பக்கங்களில் இருக்கிறது. இருபத்தி ஒன்பது பக்கங்களில் இந்த உத்தரவு இருக்குது. அந்த இருபத்தொன்பது பக்கங்களில் முதல் இரண்டு பக்கத்தை வந்து வைத்து எடுத்து விடலாம், ஏன்னா அது காஸ்டேட்டில் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மூன்றாவது பக்கத்துலேருந்து இருபத்தொன்பது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இதில் எத்தனையோ நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தை எல்லாம் இவ்வளவு வேகமாக அது ஒரு இடைக்கால உத்தரவிலே நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? இந்த ஒரு வழக்கின் விசாரணைக்காகவே எத்தனை வழக்காடிகள் மற்ற வழக்குகளை பார்க்காமல் அந்த நீதிமன்றத்தின் முன்னால் வந்து காத்து கிடக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய அநீதி! இது மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநீதி அல்லவா? ஏதோ ஒரு வழக்கிற்காக கிட்டத்தட்ட வந்து அரை நாட்களுக்கு மேலாக இந்த வழக்கை விசாரணை செய்து நீங்கள் பேசுங்கள் நீங்கள் பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதில் சிரிப்பு சிரித்து கொண்டு நீங்கள் பேசுவதெல்லாம் ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி, அதற்கு பிறகு அந்த அந்த வழக்குகளுடைய விவரங்களை எல்லாம் சொல்லி எழுதி சொல்லி அதற்கு பிறகு வந்து ஒரு தீர்ப்பு, அதுவும் இடைக்கால உத்தரவுக்கு இருபத்தி ஏழு பக்கங்களுக்கு மிகாமல் ஒரு தீர்ப்பு வருகிறது என்று சொன்னால், அது விடுமுறை கால நீதிமன்றத்தில் வருகிறது என்று சொன்னால் இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் தெரியவில்லை. இதைத்தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் சென்று இப்படி நடக்கிறதே என்று நாங்கள் சொல்வோம் என்று சொன்னார்கள். இதற்கு முன்பு போன வாரத்தில் சவுக்கு சங்கர் என்பவருடைய வழக்கிலே இப்படித்தான் ஒரு உத்தரவை போட்டார்கள். அந்த உத்தரவின் மேலே உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும்போது உச்சநீதிமன்றத்தில் சொன்னார்கள், எதுக்கு இவ்வளோ அவசரம், ஏன் இவ்வளோ வேகமாக அந்த உத்தரவெல்லாம் போடுறீங்க, இது அவசரமாக விடுமுறை கால நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறார்கள். கேட்டு இடைக்கால தடை விதிக்கிறார் விதித்திருக்கிறார்கள். அதே போல தான் இப்பொழுதும் விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் வில்சன் அவர்களும் அல்லது advocate general P R Raman அவர்களும் பேசிய அந்த வாதங்கள், அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாதம் நான் நேரடியாக பார்த்தேன், அதனால் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது அவர்கள் சொன்ன வார்த்தைகளை எல்லாரும் கேட்டுவிட்டு இறுதியாக முப்பத்தி ரெண்டாவது பக்கத்திலே நீதிபதி சொல்கிறார், Mister Wilson made a preposterous submission, அபத்தமான வாதத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அபத்தமான வாதம் என்று சொல்கிறார்? State of Tamil Nadu versus governor of Tamil Nadu என்கின்ற அந்த வழக்கு மேலே அப்பீல் போக போகிறோம், அதை அதை நிறுத்துவதற்காக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். அது வந்து ஒரே ஒரு பேராகிராஃபில் விளக்கம். இது ஒரு பெரிய சப்மிஷன். ஆனால் அபத்தமான வாதம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வார்த்தைகளை தடிப்பாக பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்பதை நாம் கேட்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதே போல் முன்பு அரசு கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகளை முழுமையாக அலசி ஆராயாமல் சாதாரணமாக ஏதோ போனால் போ பொத்தாம் பொதுவாக ஒரு தீர்ப்புகளை சொல்ல வேண்டும் என்று யார் இவர்களை நிர்பந்தப்படுத்தார்கள் என்பதை பற்றி தெரியவில்லை. அதை பற்றி நாம் ஏனால் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இருபத்தி ஆறாம் தேதி எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று அவர்கள் அறிவித்ததற்கு பிறகு இதை பற்றி முழுமையாக நம்மால் விளக்கமாக அதே சமயத்தில் விமர்சனம் செய்ய முடியாமல் செய்ய முடியாது. ஆனால் நீதிபதிகளுடைய போக்கை நாம் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியத்திலே அல்லது அந்த கட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம். அவசர அவசரமாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒரே வாரத்திற்கு பதில் கொடுத்து அந்த ஒரே வாரத்திலேயே இவ்வளோ பெரிய உத்தரவு போட போட முடிகிறது என்று சொன்னால் இது ஏன் மற்ற வழக்காடிகளுக்கு கிடைப்பதில்லை என்கின்ற ஒரு விளக்கத்தை அருள்கூர்ந்து நீதிபதிகள் கூறுவார்களா என்பதுதான் இன்றைக்கு பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அவசரம் இல்லாத வழக்குகள் விசாரிப்பதற்கு இவ்வளவு வேகம் காட்ட தேவையா? இந்த வழக்கில் பேசிய அவசியமே இல்லை.
இது தேவையில்லை, இது தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு அவசர அவசரமாக ஒரு வழக்கை போட்டு அதை வந்து கேட்க வேண்டிய அவசியம் நீதிபதிகளுக்கு என்ன வந்தது என்பது பொதுமக்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளில் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கு வழக்கு போடுகிறீர்கள், ஸ்க்ரூட்டனைஸ் செய்கிறார்கள், அது சரியாக இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். எத்தனையோ வழக்குகளை சாதாரணமான வழக்காடிகள் போடும்போது இல்லை கையெழுத்து சரியில்லை, இங்கே இருக்கக்கூடிய கையெழுத்துக்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்கிறது, இந்த இடத்துல வந்து அட்டஸ்டேஷன் இல்லை, இந்த இடத்துல வந்து தப்பாக இருக்குது, இங்கே கிராமர் இல்லை, இந்த இடத்துல I submit that என்று I state that என்று சொல்லியிருக்கிறார்கள், ஆகவே இதை நாங்கள் ரிட்டர்ன் செய்கிறோம் என்று சொல்லி திருப்பி விடுகிறார். அதுக்கப்புறம் மீண்டும் போகணுன்னா நாங்கள் அடுத்த வாரம் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். அப்படியெல்லாம் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பக்கம் முப்பத்தி ஆறு பக்கத்துக்கு ஒரு அஃபிடவிட் போடுறாங்க. பல ஆவணங்களை இணைத்து அனுப்புகிறார்கள். அந்த ஆவணங்களை ஒரே மூச்சாக பார்த்துவிட்டு மேபி நம்பர்டு என்று சொல்லி அந்த நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? அதே போல் ஒரு நீதிபதிகள் அமர்வு ஒரு வாரத்துக்கு தான் கொடுக்க முடியும். இந்த நீதிபதிகள் அமர்வு மட்டும் எப்படி ரெண்டு வாரத்துக்கு கிடைக்கிறது? ஏன் தலைமை நீதிபதி எல்லாம் கவனத்தில் கொள்ளவில்லை? ஏன் தலைமை நீதிபதி இதை வந்து பெரிய அளவில் வந்து பார்க்கவில்லை? அல்லது எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்பதை வந்து நிறைய பார்க்கணும். இன்றைக்கு முன்னாள் நீதிபதி ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது ஏன் இவருடைய பின்புலம் என்ன, இந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகள் எப்படி ஏற்கனவே நடந்து கொண்டார் என்பதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கார். அதிலே வந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன். நெரூர் என்கின்ற அந்த ஊரில் எச்சிலிலே உருளக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது என்று சொல்லி அதை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது, ஒன்று அந்த தீர்ப்பு அந்த வழக்கு நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் செல்ல வேண்டும், அல்லது நீதிபதி திரு சரவணன் அவர்களிடம் செல்ல வேண்டும். ஆனால் அங்கெல்லாம் செல்லாமல் இவருடைய நீதிமன்றத்தில் வருவது போல வந்து அதில் வந்து ஏற்கனவே டிவிஷன் பெஞ்ச் உத்தரவு கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் இவர் தடை கொடுத்தார். அதை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. மாரிதாஸ் என்கின்ற ஒருவர் இருந்தார். பொய்யா சொல்லுவதற்காக ஒரு போர்டு ஒன்று வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பார். அவர் மேல் ஒரு வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு போட்ட மூன்றாம் நாளே அவருக்கு வந்து குவாஷ் செய்கிறார். அந்த குவாஷுக்கு மேலே வந்து சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் மீண்டும் அதை விசாரிக்க எனக்கு இடம் இவ்வளோ அவசரம்னு சொல்லி அவரை கேட்டிருக்காங்க. ஆக இப்படி சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்பு கூறுவது இது வந்து அவருக்கு அழகா. அதே சமயத்திலே ஒரு தீர்ப்பில் சொல்கிறார், தந்தை பெரியார் ஹோலி கவ் என்று குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டில் அவரை பற்றி யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை எழுதியிருக்கார். சில தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துவதும் கிண்டல் அடிப்பதும் இங்கே உட்கார்ந்து கொண்டு மற்றவர்களை வந்து வீணான விமர்சனத்துக்கு வம்பு சண்டைக்கு இழுப்பதும் ஒரு நீதிபதிக்கு அழகல்ல. இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும் என்று சொன்னால் பொதுமக்கள் எவ்வளோ நாளைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதும் புரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. இதை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். உச்சநீதிமன்றத்திற்கு சென்று விட்ட காரணத்தால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இந்த தீர்ப்பை பற்றி விமர்சனம் செய்வதற்கு சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து.
ஆனால் இந்த g r swaminathan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாயலோட பிஜேபியோட அனைத்து வழக்குகளும் வந்து இவர் வந்து சாதகமாக முடிச்ச மாதிரி தான் நம்ம பார்க்கப்படுது.
இல்லை, ஏற்கனவே அவர் அதையும் சொல்லியிருக்கார். நான் அந்த நீதிமன்ற பணிகள் முடிந்தவுடன் நான் வந்து சங் பரிவாரத்தில் போய் சேர்ந்து நான் அவங்க தான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்குன்னா நீங்கள் இப்போயே கூட ராஜினாமா பாட்டு கூட போகலாம். ஆனால் அது இருக்கிற வரைக்கும் நான் அவர்களுக்கு தான் உத்தரவு போடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர் செய்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஏன் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க?
யாரும் இதை பற்றி அவங்க உச்சநீதிமன்றத்துடைய கவனத்துக்கு கொண்டு போகலையே, இந்த வரைக்கும் கொண்டு போகவில்லை. யாராவது கொண்டு போய் இது சம்மந்தமாக முயற்சி எடுத்தால் சரியாக இருக்கும். ஏற்கனவே உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கும்போது நீதிபதி வி ராமசாமி அவர்கள் மீது கண்டெம்ட் கொண்டு வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தார்கள். அதன் அடிப்படையில் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது தோற்றுவிட்டது, பின்பு வந்தார். அதே போல் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுப்பதற்கு முழுமையான அளவில் வந்து இப்போதைக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை, அதுக்காக நிறைய பேர் எடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இது சம்மந்தமாக கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது மேலே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் குறைந்தபட்சம் ஜனாதிபதிக்கு அவர் நடவடிக்கை எடுக்கிறாரோ இல்லையோ அவர்கள் மே அவங்களுக்கு அவர் மேலே வந்து புகார் அனுப்புவதற்கு துரிதமாக வேலை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
மிக்க நன்றிங்க.
வணக்கம்.